சிலம்பணிந்த அழகிய பாதங்களை உடையவளே, பாசத்தையும் அங்குசத்தையும் உடையவளே, பஞ்சபாணங்களையும் இனிமையான சொல்லையும் உடைய திரிபுர சுந்தரியே, சிவந்த செந்தூர மேனி உடையவளே, கொடிய மனத்தை உடைய முப்புறத்தை ஆண்ட அசுரரை அஞ்சி நடுங்கும்படி முப்புறத்தை அழித்த சிவபெருமானின் இடபாகத்தில் அமர்ந்தவளே.
பரிபுரச் சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியள் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலை கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. ஏ.